Bakthimayam நேயர்களுக்கு வணக்கம். Akshaya Tritiya Akshaya Tritiya பத்தி இன்னைக்கு கொஞ்சம் சில விஷயங்களை நம்ம பார்க்க போறோம். ஏன் அக்ஷய திருதியை நம்ம பெருசா சொல்றோம்? திருத்தியை அப்படிங்கிற திதி மாசத்துல ரெண்டு நாள் வந்துகிட்டு தான் இருக்கு, போய்கிட்டு தான் இருக்கு. ஆனா Akshaya Tritiya, அதாவது அமாவாசைக்கு பிறகு வர மூன்றாவது நாள், பௌர்ணமிக்கு பிறகு வர மூன்றாவது நாள், வளர்ப்பிறை திருத்தியை, ஆஹ் தேய்பிறை திருத்தியைன்னு நம்ம சொல்றோம் இல்லைங்களா? அப்ப ஏன் அக்ஷய திருதியைக்கு இவ்வளோ சிறப்பு அப்படிங்கிற சில விஷயங்களை நம்ம இங்க பார்க்க போறோம். முதல் விஷயம், திருத்தியை அன்னைக்கு பிரம்மஹத்தி தோஷம், சிவனுக்கு இருந்த அந்த பிரம்மஹத்தி தோஷம் போனதாக வரலாறு சொல்லுது. ஆஹ் பிரம்மாவோட ஒரு மண்டையோடு அவரோட கையிலேயே ஒட்டிட்டு இருக்கு. அது திருவோடா வச்சுட்டே அவர் அலைஞ்சிட்டு இருக்காரு. அப்ப வந்து அன்னபூரணியா அம்பாள் வந்து அவருக்கு அருள் புரிஞ்சு அந்த மண்டையோடு ஃபுல்லா தானியம் நிரம்பி வழிஞ்சு அவருக்கு அந்த தோஷம் போனதா, அவர் கையில ஒட்டிட்டு இருந்த அந்த ஆஹ் பிரம்மா பிரம்மாவோட அந்த மண்டையோடு கீழே விழுந்ததாகவும் சிவன் வந்து அந்த பிரம்ம பிரம்மஹத்தி தோஷத்துல இருந்து வெளியில வந்ததாகவும் வரலாறு சொல்லுது. இப்ப இது நடந்த தினம் வந்து Akshaya Tritiya. இப்ப அக்ஷய திருத்தியைனா நம்ம தங்கம் வாங்கணும், வெள்ளி வாங்கணும், ஆஹ் நம்ம சக்திக்கு மீறி கடனை வாங்கியாவது ஏதாவது ஒண்ணு வாங்கி போட்டுறணும், இப்படி நிறைய தேவையற்ற நம்பிக்கைகளுக்குள்ளார நம்ம மக்கள் சிக்கிட்டு இருக்கிற மாதிரி ஒரு ஆஹ் எண்ணம் போனதுனாலதான் Bakthimayam வந்து இதுக்கு பின்னாடி இருக்க ஃபேக்ட் என்ன, இதுக்கு பின்னாடி என்னெல்லாம் உண்மை இருக்கு அப்படின்னு தேடி நம்ம வந்து ஆஹ் ஆய்வு செஞ்சு உங்களுக்காக வந்து இந்த சில விஷயங்களை கொடுத்துட்டு இருக்கோம். இப்போ முதல் விஷயம் பிரம்மஹத்தி தோஷம் போனது அப்படின்னு நம்ம சொல்லிட்டோம். ரெண்டாவது விஷயம், குசேலர் கிருஷ்ணரை பார்க்க போற போன நாள் Akshaya Tritiya. ஒரு கைப்பிடி அவளோட மனசு ஃபுல்லா உண்மையான நட்போடையும் அன்போடையும் அந்த டெடிகேஷன்னு சொல்லுவோம்ல, உளமார்ந்த எந்த விதமான எதிர்பார்ப்புமே இல்லாம கிருஷ்ணரை பார்க்க போய் ஒரு கைப்பிடி அவளோட போய் குபேர சம்பத்தோட திரும்பி வந்தது இந்த Akshaya Tritiya அன்னைக்கு. அதாவது கிருஷ்ணர் குசேலருக்கு குபேர சம்பத்து அருளியது Akshaya Tritiya அன்று. இது நடந்ததும் Akshaya Tritiya அன்னைக்கு தான். பாண்டவர்களுக்கு அக்ஷய பாத்திரம் கிடைச்ச நாள் இந்த Akshaya Tritiya. இப்ப அக்ஷய பாத்திரம் கிடைச்சது அப்படின்னு நம்ம ரொம்ப சிம்பிளா சொல்லிட்டோம். அக்ஷய பாத்திரம் கிடைக்கிறதுக்கு பின்னாடி ஒரு பெரிய ப்ராசஸே இருந்திருக்கு. அங்க என்ன ப்ராசஸ் இருந்திருக்கு? அகத்தியர் வந்து ஆஹ் ஆதித்ய ஹிருதயம் சொல்லி கொடுத்து அதுக்கு பிறகு ஆஹ் பாண்டவர்கள் சூரியனை பார்த்து சூரியனை வணங்கி, அந்த ஆதித்ய ஹிருதயம் சொல்லி சூரியனை வணங்கி சூரியன் வந்து தருமருக்கு அந்த அக்ஷய பாத்திரத்தை கொடுத்துருக்காரு. இப்ப இது ஒரு பெரிய ப்ராசஸ். இது இந்த எதுக்கு எதுக்கு இப்படி ப்ராசஸை பத்தி சொல்றீங்க அப்படின்னா, நமக்கு கிடைத்திருக்கிற ஒரு பாத்திரம் அக்ஷய பாத்திரம் கிடைக்கிற மாதிரி நமக்கு கிடைத்திருக்கிற ஏதோ ஒரு விஷயம் நடக்கணும்னா சும்மா நம்ம போய் நின்று இப்படி கேட்டோம்னா டப்புன்னுலாம் கையில வந்து விழுந்துராது. அதுக்கு பின்னாடி ஒரு ப்ராசஸே இருக்கு. அதுக்காக தான் வந்து ஏன் அக்ஷய திருதியை அன்னைக்கு ஒரு நல்லது தொடங்குங்க, நல்லதை செய்யுங்க, நல்ல ப்ராசஸ்க்கு ஒரு பிள்ளையார் சொல்லி போடுறங்க அப்படின்னா உங்க வளர்ச்சி பாதையை நோக்கி என்ன பண்ணணும்னு பாருங்க, அதுக்கு ஏதாவது ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்கிறீங்க, அதுக்கெல்லாம் நீங்க இந்த அக்ஷய திருதியை வந்து கண்டிப்பா யூஸ் பண்ணிக்கலாம். அந்த நாளை வந்து நீங்க சிறப்பா அன்னைக்கு வந்து நீங்க எந்த ஃபர்ஸ்ட் ஸ்டெப் எடுத்து வச்சாலும் அது வளரும், அது வந்து சக்சஸ், அது வளர்ச்சி பாதை நோக்கி போகும் அப்படிங்கிறதுக்காக. அடுத்தது ஆடையை வளர செய்தது. பாண்டவர்களோட சபையில துக்ஷாதனன் வந்து ஆடையை வந்து நீக்கிற போது, நீக்கிட்டு இருக்கிற அந்த சமயத்துல கிருஷ்ணர் வந்து அவங்களோட ஆடையை வளர செய்தது வந்து இந்த அக்ஷய திருதியை நாள் அப்படின்னு சொல்றாங்க. வியாசர் வந்து மகாபாரதம் எழுதணும்னு முடிவு பண்ணிட்டு அன்னைக்கு போய் பிள்ளையார்கிட்ட எனக்கு பாரதம் எழுதி கொடுங்க அப்படின்னு கேட்டதா சொல்லப்படுற அந்த நாளும் அக்ஷய திருதியை அன்னைக்கு தான். ஸோ மகாபாரதம் அப்படிங்கிற ஒரு பெரிய இதிகாசம் வந்து நம்மளுக்கு கிடைக்கிறதுக்கு முதல் நாள், பிள்ளையார் சொல்லி போட்ட முதல் நாள் அக்ஷய திருதியை அன்னைக்கு தான் அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி தசாவதாரத்துல இந்த நாளை பரசுராம ஜெயந்தின்னு சொல்றோம். பரசுராமர், பரசுராமரோட பிறப்பு, பிறந்த தினம் வந்து அக்ஷய திருதியை அப்படின்னு சொல்றாங்க. பரசுராமர் பாத்தீங்கன்னா ஒரு இருக்கு தசாவதாரத்திலே வந்து பரசுராமரோட ரோலே என்னன்னு பாத்தீங்கன்னா பெரிய டிரான்ஸ்ஃபர்மேஷன் நடந்திருக்கும். அவரோட அவதாரத்தப்போ பாத்தீங்கன்னா பெரிய டிரான்ஸ்ஃபர்மேஷன், அம்மாவோட தலையை எடுத்து இன்னொருத்தங்க தலையில வச்சு, இது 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 கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா நம்மளோட லைஃப் டிரான்ஸ்ஃபர்மேஷன் மாதிரி. நம்ம சொல்லுவோம்ல, ஸ்டார்டிங் ஃப்ரம் ஜீரோ அப்படின்னு சொல்லுவோம்ல, ஒண்ணுமே இல்லடா என் கையில, ஆனா நான் வந்து வெறும் கையில இருக்கிற என்னோட ஆஹ் நம்பிக்கையும் என் மனசுல இருக்கிற ஆஹ் அந்த வீரியத்தோடையும் நான் தொடங்க போறேன், திரும்ப I am starting from the scratch அப்படின்னு சொல்லுவோம்ல, திரும்ப ஆஹ் முதல்ல இருந்து ஆரம்பிக்க போறேங்க அப்படின்னு சொல்றோம்ல, அது வந்து அக்ஷய திருதியை அன்னைக்கு ஆஹ் நீங்க பண்ணும்போது ரொம்ப நல்லா வரும் அப்படின்னு சொல்றோம். இப்ப பொதுவா அக்ஷய திருதியை அன்னைக்கு இவ்வளோ நடந்திருக்கு. கங்கை வந்து பூலோகத்துக்கு வந்த தினம் அக்ஷய திருதியைன்னு சொல்றாங்க. கங்கை மேல இருந்து பூமிக்கு வந்த தினம் வந்து அக்ஷய திருதியை அன்னைக்கு தான் அவங்க வந்தாங்க அப்படின்னு சொல்றாங்க. இப்ப இதுல இருந்தெல்லாம் நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம், என்ன என்ன இங்க நடந்திருக்கு அப்படின்னா, நமக்கு மக்களுக்கு ஆஹ் இந்த பூ இந்த உலகத்துக்கு நம்மளுக்கு நிறைய கொடுக்கப்பட்டிருக்கு, நம்ம நிறைய வாங்கியிருக்கோம். என்னெல்லாம் வாங்கியிருக்கோம்? கங்கையவே வாங்கியிருக்கோம், அக்ஷய பாத்திரம் வாங்கியிருக்கோம், ஒரு குபேர சம்பத்து கிடைச்சிருக்கு, ஒரு குசேலர் அப்படிங்கிற ஒரு காமன் மேன் அவரு, அவருக்கு ஒரு குபேர சம்பத்து கிடைச்சிருக்கு. அது எதனால? அவர் மனசு ஃபுல்லா வச்சிருந்தா அந்த அன்கண்டிஷனல் லவ்வால. எனக்கு வந்து எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாத ஒரு தூய்மையான ஒரு பியூர் அன்பு அப்படி சொல்லலாமா? அப்ப அக்ஷய திருதியை அன்னைக்கு நம்ம என்ன பண்ணணும்? நம்ம கொடுக்கணுமா வாங்கணுமா? இதுக்கு இதுதான் வந்து Bakthimayam வந்து உங்க முன்னாடி வைக்கிற ஆஹ் கேள்வி. நீங்க தான் முடிவு எடுத்துக்கணும், நம்ம வாங்கணுமா கொடுக்கணுமா அப்படிங்கிறது. சரி, நாங்க வந்து என்ன கொடுக்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அன்பு கொடுங்க. ஒரு சாதாரண உங்களால முடிஞ்சது என்னவோ அதை கொடுங்க. நல்ல எண்ணங்களை விதைங்க, விதையா விதைங்க. நான் இப்படியெல்லாம் வளரணும் என் லைஃப்ல, ஒரு கோல், ஒரு இலக்கு நோக்கி போறீங்கல்ல, ஒரு ஒரு நோக்கம் வச்சிருப்பீங்கல்ல, அந்த நோக்கத்துக்குள்ளார போற முதல் அடியா அதை வைங்க. ஆஹ் நான் இன்னைக்கு இந்த விஷயம் எனக்காக பண்ண போறேன். அது சின்ன விஷயமா கூட இருக்கலாம். உதாரணத்துக்கு அக்ஷய திருதி அன்னையில இருந்து நான் வந்து இன்னைக்கு காலையில இருந்து அஞ்சு மணிக்கு நான் எந்திரிப்பேன்ப்பா, ஒர்க் அவுட் பண்ணுவேன்ப்பா, நான் போவேன்ப்பா, இன்னைக்கு ஒரு விளக்கு ஏத்துவேன்ப்பா, இன்னையில இருந்து நான் தினம் ஒரு விளக்கு ஏத்துவேன்ப்பா வீட்டுல, இன்னையில இருந்து நான் இதை பண்ணுவேன்ப்பான்னு ஒரு முடிவுக்கு வந்தீங்கன்னா அது தொடர்ச்சியா, தொடர் முயற்சின்னு சொல்லுவோம்ல, பர்சிவியரன்ஸ், கன்சிஸ்டன்சின்னு சொல்லுவோம். தொடர்ச்சியா நீங்க பண்ண பண்ண அந்த திருத்தியை வளர்ற மாதிரி உங்க வாழ்க்கை வளர்ச்சி பாதை நோக்கி போகும். பொதுவா இந்த அக்ஷய திருதியையில தான் நம்ம மூன்றாம் பிறை தரிசனம் பார்க்கணும்னு சொல்லுவோம். மூன்றாம் பிறை சொன்னோனே உங்களுக்கு ஞாபகம் வந்துரும்ல, பித்தா பிறை சூடி பெம்மானே. நம்மளோட ஈஸ்வரனோட அஹ் முடியிலையோ இல்ல அம்பாள் எல்லாருமே வந்து ஏன் அந்த பிறைய, திருத்தியை பிறையை தான் சூடியிருப்பாங்க, மூன்றாம் பிறையை தான் வந்து நம்மளோட எல்லா கடவுள்களும் வந்து சூடியிருப்பாங்க. எது எதை அது வந்து உங்களுக்கு காட்டுது, எதோ எதோட அடையாளம் அது? ஏன் வந்து எல்லாரும் ஏன் அந்த அந்த பர்டிகுலரா அது ஏன் அந்த மூன்றாம் பிறையை சூடியிருக்காங்க எல்லாரும்? ஏன்னா அது கம்ப்ளீட் எனர்ஜி. புதுசா பிறந்த குழந்தை மாதிரி, அமாவாசை முடிஞ்சு மூணாவது நாள் புதுசா பிறந்த குழந்தை தான் மூன்றாம் பிறை. இப்ப சந்திரனோட எனர்ஜியை நீங்க வந்து கனெக்டடா வச்சுக்கணும் உங்களோட. சந்திரன்னா மதி, நம்ம நிறைய சொல்லிக்கிட்டே இருக்கோம் இத. சந்திரன் தான் மனோகாரகன், மனசு. சந்திரன் தான் மதி. அப்போ வந்து சந்திரனோட எனர்ஜியோட கனெக்டடா இருங்க அப்படின்னு சொல்றதுக்காக தான் இந்த மூன்றாம் பிறை, இந்த திருதியை முக்கியமா. akshayatritiya அன்னைக்கு தங்கம் வாங்கணுமா வெள்ளி வாங்கணுமா, என்னோட கை மீறி நான் செலவு பண்ணி இல்ல வெளியில இருந்து கடன் வாங்கியாவது நான் அப்படியாவது வாங்கி வச்சா நான் எனக்கு அதெல்லாம் நிறைய வந்துருமா அப்படி ஆஹ் இந்த மாதிரி நிறைய கேள்விகள் வந்து இன்னைக்கு மக்கள் ஆஹ் கிட்ட இருக்கிறத பாக்குறோம். நம்ம முன்னோர்கள் முன்னோர்கள் வந்து இதை ஃபாலோ பண்ணாங்களா, நமக்கு முன்னாடி இருந்தவங்களுக்கு இந்த பழக்கம் இருந்ததா, இந்த மாதிரி கேள்வி எல்லாம் இருக்கு. ஆக்சுவலா நம்ம தங்கமோ வெள்ளியோ போய் நம்மளுக்கு நம்மளுக்கு மீறி போய் கையில இருந்து செலவு பண்றதுக்கு இல்லாம வேற எங்க இருந்தோ வாங்கி போயெல்லாம் வாங்கணும் அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லைங்க. முன்னாடி முன்னோர்கள் இதெல்லாம் பண்ணாங்க அப்படிங்கிற மாதிரியான டேட்டாலாம் எதுவும் கிடையாது. நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டா, தங்க மாதிரியான தாட்ஸ் நிறைய போடுங்க. காய கல்பம்னு ஒண்ணு உண்டு, காயத்தை கல்பமாக்குதல் அப்படின்னு சொல்றாங்க, உடம்பையே தங்கமா மாத்துறதுன்னு சொல்றாங்க. இப்ப அந்த மாதிரியான பயிற்சிகளுக்குள்ளார இந்த திருத்தியை அன்னைக்கு ஆஹ் நம்மளை ஈடுபடுத்திக்கிட்டாங்க சித்தர்கள்லாம். வந்து அக்ஷய திருத்தியை அன்னைக்கு தான் இந்த காயக்கல்ப பயிற்சியை தொடங்குனாங்க. அதுக்கான பிள்ளையார் சொல்லி போட்டாங்கன்னு சொல்றாங்க. அக்ஷய திருதியை அன்னைக்கு தான் பாலா திரிபுர சுந்தரி, பாலாம்பிகை, சித்தர்களுடைய தெய்வம், வாழை பெண்ணுன்னு சொல்லுவாங்க. அவங்கள வந்து வணங்கி முத முதல்ல பயிற்சியை ஆரம்பிச்சது அக்ஷய திருதியை அன்னைக்கு. அப்ப தங்கம் வாங்குறது வெள்ளி வாங்குறது இல்ல, உடம்ப தங்கமா மாத்துறது, எண்ணங்களை தங்கமா வச்சுக்கிறது, தங்கமா மாத்திக்கிறது, தூய்மையா வச்சுக்கிறது, இதெல்லாம் தான் அக்ஷய திருதியில நம்ம முக்கியமா பண்ண வேண்டியது. என்னெல்லாமா வாங்கலாம், வீட்டுல என்னெல்லாம் வாங்கி வச்சா, நீங்க சாதாரணமா ஒரு உப்பு, கல்லுப்பு வாங்கலாம், ரொம்ப ஆஹ் வெல்லம் வாங்கலாம், இனிப்பு வாங்கணும்னா வெல்லம் வாங்கலாம். வெள்ளை கலர்ல இருக்க எல்லாம் சந்திரனோட என் சந்திரனோட எனர்ஜியோட எதெல்லாம் வந்து கனெக்டடா இருக்குன்னு பாத்தீங்கன்னா முக்கியமா இந்த கல்லுப்பு, வெள்ளி, சின்ன வெள்ளி, ஒரு குட்டி குழந்தையோட கொலுசு, வெள்ளி தான் நம்ம நிறைய சொல்றாங்க சந்திரனோட கனெக்டடா இருக்கு. முத்து, வெள்ளி, கல்லுப்பு, ஆம், வெல்லம், இதெல்லாம் வீட்டுக்கு தேவையான அத்தனை அரிசி, தானியம், இதெல்லாம் வந்து வாங்கி வச்சு பூஜையில பண்ணி நீங்க அப்படின்னு சொன்னா திருத்தியை அன்னைக்கு வாங்குறது அது வளர்ந்துட்டே போகும். அபண்டன்ஸ்ன்னு சொல்றோங்க, பெருமளவு அக்ஷயமா வளர்ந்துகிட்டே போறது அப்படின்னு சொல்றோம். குசேலர் மாதிரி ஆஹ் உங்க எல்லாருக்குமே குபேர சம்பத்து கிடைக்க இந்த அக்ஷய திருதியை நன்னாள்ல எங்க சேனல் சார்பா உங்க எல்லாரையுமே வாழ்த்துறோம். நன்றி.